இன்றைக்கி லஞ்சுக்கு முட்டைக்கோஸ் போட்டு கூட்டு வச்சுட்டு சேனைக்கிழங்கு போட்டு வறுவல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். சேனைக்கிழங்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, சில பேர் காராக்கருணைன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதிகமாக காராக்கருணைன்னு சொன்னால் தான் தெரியும். இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இது வேக வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வந்து புளிக்கரைசல். மெயினாக புளிக்கரைசல் போட்டுட்டிங்க அப்படின்னா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக புளிக்கரைசல் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மீடியமாக வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. ஃபுல்லாக வேக வச்சிடாதீங்க, ஏன்னா நம்ம தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோங்கிறதுனால பாதி வெந்தாலே போதும். சேனைக்கிழங்கு பக்கத்தில் வெந்துட்டு இருக்கும்போது எப்படியும் முட்டைக்கோஸ் கூட்டுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முட்டைக்கோஸ் கூட்டுக்கு தேவையான தேங்காயெல்லாம் துருவி எடுத்து வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் பேஸ்ட் அரைக்கணும், அதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் ஃபஸ்ட்டே. சேனக்கிழங்கு ரோஸ்ட் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக செய்வேன்னு நினைக்கிறேன். அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சேனைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தனியாக கொஞ்சம் மசாலா போட்டு பெரட்டி எடுக்கணும். இதுக்கு வேறு எதுவுமே போடலை. நான் வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மட்டும்தான் போட்டிருக்கேன். இது போட்டு நல்லா வந்து பெரட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மேலே அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அது கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. கூட்டு ரெடியானதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அந்த சூட்லேயே எண்ணெயே ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப வாசமான கூட்டு ரெடி ஆகிடுச்சு.